Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் நாம் காண இருப்பது கந்தவேளின் கதை சுருக்கமாகும். வால்மீகி ராமகதையை விரிவாக பாடுவதற்கு முன்பு தமக்கு நாரதர் உபதேசித்த ராமாயண சுருக்கத்தை கூறியுள்ளார். அப்பகுதியை சம்க்ஷேப ராமாயணம் என்று கூறுவர். கச்சியப்ப சிவாச்சாரியரும் கந்தபுராண சுருக்கத்தை பாடியுள்ளார் என்பதை பலர் அறிவதில்லை. பாயிரப்படலத்தில் இருபத்தி நான்கு பாடல்களில் கந்தபுராண சுருக்கத்தை கச்சியப்பர் பாடியுள்ளார். தாக்ஷாயணி பார்வதியாக தோன்றியதிலிருந்து திருத்தணியில் தேவியர் இருவருடன் கந்தவேள் வீற்றிருந்து அருளியது வரையிலான செய்திகளை கூறியுள்ளார். மலைகளுக்கு அரசனான இமவானிடம் பெண் கேட்க ஏழு முனிவர்களையும் அனுப்பி வைத்த கரைக்கண்டனாகிய ஈசன் பற்றற்று தவம் இயற்றிய பார்வதியின் அன்பை சோதித்து அறிந்தான். கணங்களுடன் இமயத்துக்குச் சென்றான். இதையே ஓரேழு முனிவர் தம்மை ஓங்கலுக்கு இறைவன் தன்பால் பேரருள் முறையால் தூண்டிப் பெருமணம் பேசுவித்து பாரரு நோன்பின் மிக்க பராபரை அன்பு தேர்ந்து காரணி கண்டத்து எந்தை கணங்களோடு இமயம் புக்கான் என்று பாடுகிறார். அடுத்ததாக இமயத்தில் உலகோர் அனைவரும் கூடியதால் வடபுலம் தாழ்ந்து தென்புலம் உயர்ந்தது. அகத்தியரை அனுப்பி சமன் செய்த பிறகு மலைமகளை மணந்தான். மன்மதனையும் உருவமற்ற அணங்கனாக இருந்திடவும் ஈசன் அருள் செய்தான். இதையே கச்சியப்ப சிவாச்சாரியர் புடை அகல் இமயம் தன்னில் புவனங்கள் முழுதும் ஈண்ட வடபுவி தாழ்ந்து தென்பால் உயர்தலும் மலையம் தன்னில் கடமுனி தன்னை ஏவி கௌரியை மணந்து பின்னர் அடமத வேளை நல்கி அணங்கனே ஆகச் செய்தான் என்று நயம்பட உரைக்கிறார். அடுத்த பாடல் உலகத்து உயிர்கள் ஆணும் பெண்ணுமாக மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்திட சிவபெருமானும் தனது திருக்கயிலையில் பெண்ணின் நல்லாள் உமையொடு எழுந்தருளினான். தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று தனது நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்போந்த தீப்பொறிகளில் இருந்து சரவணபவன் என்னும் முருகனை தோற்றுவித்தான். இதற்கான பாடல் மண்புனை கயிலை தன்னில் மலைமகளோடு மீண்டு முன்பென அமர்ந்து நாதன் முழுதுலகு உயிர்கட்கெல்லாம் இன்பமும் புணர்ப்பும் நல்கி இமையவர் யாரும் வேண்டத் தன் பெரு நுதற்கண் தீயால் சரவண பவனை தந்தான் என்று பாடுகிறார். அடுத்ததாக குமரனே, எவராலும் அழித்திட இயலாத சூரன் முதலான அசுரர்களுடன் போரிட்டு வென்று பிரம்மன் முதலான தேவர்களின் துன்பத்தை துடைத்து வருக என்று சிவபெருமான் கந்தனிடம் கூறி அருளினான். அதை ஆவதோர் காலை ஈசன் ஆறுமுகப் பரனை நோக்கி ஏவரும் முடிக்க ஒண்ணாது இருந்த சூர் முதலோர் தம்பால் மேவினை பொருது வென்று விரிஞ்சனே முதலா உள்ள தேவர் தம் இன்னல் நீக்கி செல்லுதி குமரவென்றான் என்று பாடுகிறார். சிவபெருமான் இலக்கத்து ஒன்பது வீரர்களையும் இரண்டாயிரம் வெள்ளம் பூதங்களையும் வலிமை மிக்க படைகளையும் தேர்களையும் அளித்து அசுரர்கள் மீது போர் செய்ய தூண்டி அனுப்பினான். பன்னிரு தோள்களை உடைய முருகப்பெருமான் பூமியில் வந்து கிரௌஞ்ச மலையையும் தாரகாசுரனையும் அழித்தான். விராவிய இலக்கத்து ஒன்பான் வீரரை வெய்ய பூதர் ஈராயிர வெள்ளத்தோரை இயற்படை மான் தேரோடு பராபரன் உதவி தூண்டப் பன்னிரு புயத்தன் ஏகித் தராதலம் புக்கு வெற்பை தாரகனோடு செற்றான் என்று பாடுகிறார். தேவகிரி என்ற மலையில் பிரம்மன் முதலான தேவர்கள் வழிபட வீற்றிருந்த முருகன் பிறகு தென்திசை நோக்கி பயணித்தான். தந்தை சிவபெருமானுக்குரிய திருத்தலங்களை தரிசித்து போற்றினான். திருச்சேய்ஞநல்லூர் என்ற இடத்தில் எழுந்தருளியிருந்தான். அங்கு ஈசன் முருகவேளுக்கு பாசுபத கணையை கொடுத்து அருளினான். இதையே பூவினன் முதலா உள்ள புங்கவர் வழிபட்டு ஏத்த தேவர்தம் கிரியின் வைகை தென்திசை நடந்து தாதை மேவரும் இடங்கள் போற்றி மேதகு சேய்ஞல் நண்ணி மூவிரு முகத்தான் முக்கண் முன்னவன் படையை பெற்றான் என்று கூறுகிறார். போர்த்தொழிலில் வல்லவனான சிங்கமுகனை அழித்தான். அசுரர்களின் மாயை, செல்வம், புகழ், வரங்கள் முதலான அனைத்தையும் அழித்த முருகவேள் தனது வேலாயுதத்தால் சூரனை இரு கூறாக்கினான். சீயமா முகத்தான் என்னும் செருவலான் தனையும் அட்டு மாயையும் திருவும் சீரும் வரங்களும் பிறவும் மாற்றி ஆயிரம் இருநாலு அண்டத்து அரசனாம் சூரன் தன்னை ஏ எனும் அளவில் வேலால் இரு துணி படுத்து நின்றான் என்று அழகு தமிழில் பாடுகிறார்.
இரு கூறுகளும் முறையே சேவலும் மயிலும் ஆயின. முருகன் மயிலை ஊர்தியாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுப் பேரருள் செய்தான். அன்றே செந்தில் வழியே அருவிகள் உள்ள திருப்பரங்குன்றத்தை அடைந்தான். துணிபடு சூரன் ஓர்பால் சூட்டு வாரணமாய் ஓர்பால் பிணிமுகம் ஆகி நிற்பப் பெருந்தகை அவற்றை ஊர்தி அணிபடு துவசம் ஆக்கி அப்பகல் செந்தில் வந்து மணிசொரி அருவி தூங்கும் வான் பரங்குறம் சேர்ந்தான் என்று அழகோவியமாய் தீட்டுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியர். தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்டு சில நாட்கள் திருப்பரங்குன்றத்தில் தங்கிய பிறகு ஆறுமுகன் அமரர் உலகம் சென்று இந்திரனை அமரர் தலைவனாக்கி மகுடமும் சூட்டி அருளினான். இதையே தெய்வத யானை என்னும் சீர்கெழு மடந்தை தன்னை அவ்விடை வதுவை ஆற்றி அங்கனம் சில நாள் வைகி மெய்வியல் உலகில் சென்று விண்ணவர்க்கு அரசனாக்கி எவ்வமில் மகுடம் சூட்டி இந்திரன் தன்னை வைத்தான் என்று அழகுற வர்ணித்துப் பாடுகிறார். பிறகு வள்ளிமலைக்குச் சென்ற முருகன் மானிடத்துப் பிறந்த கிளியாகிய வள்ளி நாயகியை அணுகிப் போற்றுதல் செய்து பல உருவங்களும் காட்டிக் களவு செய்தான். அவளை கவர்ந்தும் சென்றான். பின்னர் வேடர் குலத்தோர் நல்கிடத் திருமணம் புரிந்து கொண்டான். திருத்தணி மலையில் தேவியர் இருவரோடும் இனிதே வீற்றிருந்து அருளினான். இக்காட்சியை வள்ளிமால் வரையில் போந்து மானிடை பிறந்த தெய்வக் கிள்ளையை அடைந்து போற்றிக் கேடில் பல் உருவம் காட்டிக் கள்ளமோடு ஒழுகி பண்ணால் கவர்ந்தனன் கொணர்ந்து பின்னர் தெள்ளுசீர் வேடர் நல்கத் திருமணம் செய்து சேர்ந்தான் என்று முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்த கோலத்தை கண்முன்னே காட்டுகிறார். இவ்வாறு சூத பௌராணிகர் உரைத்த கந்தன் கதையை தாம் அறிந்த வகையில் தமிழில் பாடுவதாக கச்சியப்பர் உரைக்கிறார். கந்த புராணம் தோன்றிய பின்னணி, சிறப்பு, பாட்டுடை தலைவனின் ஆறு, நாடு, நகரச் சிறப்புகள் ஆகியவற்றுடன் கதை சுருக்கத்தையும் மொத்தம் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு விருத்தங்களில் கூறியுள்ளார். இவையாவும் நூலின் அறிமுகமாக விளங்கும் முன்னுரை என்றே கொள்ள வேண்டும். இனி நாம் நாளை முதல் நூலுக்குள் நுழைவோம்.
நாளைய நிகழ்வில் தாக்ஷாயணி பார்வதியான கதையை நாம் சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் கந்தவேளின் கதை சுருக்கத்தை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.